அனைவருக்கும் வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, பதினொன்றாம் நிலை காயம். ஒன்று பேதுரு இயல் நான்கு இறை சொற்றொடர் ஒன்று. எனவே கிறிஸ்து தம்மூனுடலில் துன்புற்றார். அப்பொழுது அவர் கொண்டிருந்த மனநிலையை நீங்களும் படைக்கலமாக பூண்டு கொள்ளுங்கள். ஊனுடலில் துன்புறுவோர் பாவத்தை விட்டுவிடுகின்றனர். இயேசு காயப்படுதல், காயம். இன்றைய நாட்களில் ஏறக்கூடிய ஏணியே ஆணிகளுக்குள் அடைப்பட்டு கிடக்கின்றது. அதிகமாக வலி தந்தது ஆணிகளை விட ஆட்கள்தான். அறைந்தவர்களெல்லாம் அம்புகள், எய்தவர்களெல்லாம் மனிதர்கள். முத்தம் கொடுத்து முடிவுரை தந்த யூதாசு, பந்தியில் அமர்ந்து சந்தியில் தெரியவே தெரியாது என்று சொன்ன பேதுரு, பாதிராத்திரியில் ஓடி போன சீடர்கள், ஒளியை இருட்டில் வைத்து விசாரித்த தலைமை சங்கம், இப்படி அனைத்து பேரும் காயப்படுத்தியது மனிதர்கள்தான். காயங்களை விட அவர்கள் தந்த துரோகம்தான் இயேசுவுக்கு வலியை தந்தது. இறுதியாக தாமே சுமந்து வந்து விறகு கட்டின் மேல் வைக்கப்பட்ட ஈசாக்கை போல தாமே சுமந்து வந்த சிலுவையின் மேல் இயேசு ஒட்டப்படுகிறார். ஆணிகளுக்குள்ளாக ஒட்டப்படுகிறார். சிலுவையில் அந்த ஆணிகளால் இயேசு ஒட்டப்படுகிறார். ஆட்கள் சொந்தமாகவில்லை இயேசுவுக்கு, ஆணிகள் தான் சொந்தமான. இல்லை இல்லை, ஆணிகள் சொந்தமாகவில்லை, ஆணிகளுக்கு இயேசு சொந்தமாகிறார். அந்த நேரத்திலும் தன்னுடைய உறவை கொடுக்கின்றார் உயிரற்ற ஒரு ஜீவனுக்கு. இந்த உலகில் அடுத்தவரின் இதயத்தை மீது குத்தப்படும் சொற்கள் ஏராளம் ஏராளம். அடுத்தவரின் முகத்திரைகளை சொற்களால் கிழிக்க நினைக்கும் மனிதர்கள் ஏராளம். இவ்வுலகில் வார்த்தைகளால் சிதைக்கப்பட்டு உயிர்களை கொல்லும் மனித சமூகத்தில் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். முகத்துக்கு முன்னால் கல்லெறிபவனை விட முதுகுக்கு பின்னால் சொற்களால் கல்லெறிந்து சிதைக்கப்பட்டு கொல்லும் மனித சமூகம் நம்முடைய சமூகத்தில் தான் உள்ளது.
பிறரை காயப்படுத்தாமல், செயல்களால் துன்புறுத்தாமல் இருக்க நாம் இந்த நிலையில் அழைக்கப்படுகின்றோம். இயேசு சிலுவையில் அறையப்பட்டது, காயப்பட்டது நமக்காக. ஆனால் துருக்கிய இளைஞன் ஒருவன் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்களை துப்பாக்கியால் சுட்டான். மயக்கமடைந்து கீழே விழுவதற்கு முன்னால் திருத்தந்தை அவர்கள் அவனை ஒன்றும் செய்ய செய்யாதீர்கள், விட்டுவிடுங்கள் என்றார். மருத்துவமனையில் சிகிச்சைக்கு பின்னால் பிறகு சிறைக்கு சென்று அவனை முத்தம் கொடுத்து மன்னித்து கட்டி தழுவி அவரோடு சற்று நேரம் உட்கார்ந்து உரையாடினார் என்பது திருத்தந்தையினுடைய வரலாறு கூறுகிறது. திருத்தந்தை துருக்கிய இளைஞனை மன்னித்தது இயேசுவினால், இயேசுவுக்காக. சிந்தனை: நாம் பிறரை அநியாயமாக செயல்களால், முக்கியமாக சொற்களால் சிதைக்கப்படாமல், அடுத்தவர்களை காயப்படுத்தாமல் இருக்க முயல்வோம். ஜெபம். இயேசுவே, நான் பிறரை மன்னிக்காமல் இருந்ததற்காகவும், பிறர் எனக்கு துரோகம் செய்து அவர்களை நான் மன்னிக்காமல் என்னுடைய மனதில் வைத்து வாழ்ந்து கொண்டிருப்பதற்காகவும், நானே என்னை, நாங்களே எங்களை மன்னிக்காமல் இருந்ததற்காகவும் மனம் வருந்துகின்றோம். ஆமென்.